பணமா பாசமா? அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் விஜே. வாங்க கதைக்குள்ள போகலாம். ரேஷன் கடையில் கூட்டம் அலைமோதியது. அன்று மண்ணெண்ணெய் போடுகிறார்கள். ஆண்கள் வரிசையை விட பெண்கள் வரிசை நீண்டிருந்தது. பெண்கள் வரிசையில் மாலினி கையில் கேனுடன் நின்று கொண்டிருந்தாள். ஆண்கள் வரிசையில் நின்ற பாலு மாலினியை பார்த்தவன் அவளிடம் உள்ள ரேஷன் கார்டை வாங்கியவன், நீ போய் அந்த மரத்தடியில் நில்லு, நான் போய் பில் வாங்கி வருகிறேன் என்றான். பணத்தை நீட்டினான். அதை நீயே வச்சுக்க என்றபடி வரிசையில் நின்றபடி முன்னேறினான். மாலினி பக்கத்தில் உள்ள நெல் மரநிழலில் நின்றாள். இவளைப் போலவே இன்னும் சிலரும் நின்றிருந்தார்கள். பில் வாங்கிய பாலு மாலினியிடம் இருந்த கேனை வாங்கி மண்ணெண்ணெய் போடும் இடத்தில் நின்ற வரிசையில் நின்று தனக்கும் மாலினிக்கும் எண்ணெய் வாங்கி வந்து கார்டையும் கேனையும் அவளிடம் கொடுத்தான். ரொம்ப நன்றி அத்தான் என்றாள். உன் நன்றியை போய் குப்பையில் போடு. நீ ஏன் ரேஷனுக்கு வந்த? அத்தையால் வர முடியலையா? வரிசையில் நின்றிருந்த கேசவன் உன்னை என்னமா முறைச்சு முறைச்சு பார்த்தான் தெரியுமா என்றான். சிரித்த அவள், என் கழுத்தில் தாலியை கட்டு, அப்புறம் ஒரு பய என்ன முறைச்சு பாப்பானா? பார்த்தாலும் நான் சும்மா விட்டு விடுவேனா என்றான். சரி சரி, நான் அத்தையை கேட்டதா சொல்லு, அப்புறம் நான் வீட்டுக்கு வர்றேன். இன்னும் ஒரு வாரத்தில் நான் வெளிநாடு போகிறேன். அங்கே நானும் அப்பா நண்பர் ஒருவரும் சேர்ந்து தொழில் தொடங்க போகிறோம். இரண்டு வருடம் கழித்துதான் வருவேன். வந்தவுடன் உன் கழுத்தில் தாலி கட்டுவதுதான் என் முதல் வேலை. சரி வரட்டுமா? முடிஞ்சா சாயங்காலம் ஆறு மணிக்கு நாகேஸ்வரன் கோயிலுக்கு வா. அம்மா துர்க்கைக்கு அர்ச்சனை செய்ய சொன்னாங்க. நான் மட்டும்தான் வருவேன். நீ அத்தை கிட்ட சொல்லிவிட்டே வா, இல்லைன்னா அத்தையையும் அழைத்துக்கிட்டே வா என்றாள். சரி என அவள் வீட்டை நோக்கி நடந்தாள். மாலினியின் அம்மா விஜயா பாலுவின் அப்பாவின் இரண்டாவது தங்கை. இவள் காதலித்து கல்யாணம் செய்து கொண்டதினால் உறவுகள் யாரும் அவளுடன் ஒட்டுதலாக இல்லை. பாலுவின் அம்மாவும் அப்பாவும் விஜயாவை பார்த்தால் பேசுவது கூட கிடையாது. மாலினியின் அப்பா சில வருடங்களுக்கு முன் ஒரு சாலை விபத்தில் காலமானார். மாலினி எட்டாம் வகுப்பு வரை படித்தவள். மேற்கொண்டு படிக்கவில்லை. தையல் கத்து கொண்டவள் வீட்டின் திண்ணையிலேயே தையல் கடை வைத்து நடத்தி வருகிறாள். கொஞ்சம் நிலமும் பத்து தென்னை மரம் கொண்ட தோப்பும் இருக்கு. இந்த வீடும் அவர்களுக்கு சொந்தம். அவள் கணவர் வைத்துவிட்டு சென்ற ஆஸ்தி இது. அதனால் எவ்வித கஷ்டமும் கவலையும் இல்லாமல் நாட்கள் நகர்ந்து கொண்டிருந்தன. மாலை மாலினியும் அவள் அம்மாவும் கோவிலுக்கு வந்தன. சாமி கும்பிட்டு அர்ச்சனை செய்து முடித்த பின் பிரகார ஓரத்தில் மூவரும் அமர்ந்தன.
ஏம்பா நீ வெளிநாட்டுக்கு போறியாமே என்றாள் அத்தை. ஆமாம் அத்தை, அங்கே போய் நல்லா சம்பாதித்து வந்தா நானே உங்க பொண்ணுக்கு நகையும் நட்டும் செய்து பட்டுப்புடவையா வாங்கி குவிக்க முடியும். மாலினி சிரித்தபடியே அமர்ந்திருந்தா. தம்பி, நீயும் மாலினியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆசைப்படுறீங்க, ஆனா அண்ணனும் அண்ணியும் என இழுத்தா. அத்தை, அதை பற்றி நீங்க கவலைப்படாதீங்க. யார் எதிர்த்தாலும் மாலினி தான் என் மனைவி. இரண்டு வருடம் பொறுத்துக்குங்க. நான் வெளிநாட்டிலிருந்து வந்தவுடன் மற்றதை பேசிக்கலாம் என்றா. ஏம்பா வெளிநாடு போகாம இங்கே ஏதாவது வேலை பார்க்க கூடாதா? உங்களுக்கு நிலம், நீச்சு, தோப்பு, துறவி எல்லாம் இருக்கே, இதை பார்த்து கொண்டிருந்தாலே போதுமே. என் அம்மா சொன்னது போலவே நீங்களும் சொல்றீங்க. பத்து வருஷம் சம்பாதிப்பதை அங்கே இரண்டு வருடத்தில் சம்பாதித்து விடலாம் அத்தை. உங்க பொண்ணு மாடி வீட்டுல மகாராணி போல வாழ வேண்டாமா? எனக்கு ஆசீர்வாதம் செய்யுங்க அத்தை என வணங்கினான். மாலினி, நான் வெளிநாடு போனவுடன் தபால் போடுகிறேன், நீ பதில் போடு, அப்புறம் உனக்கு வேணுங்கிறத நான் வாங்கி அனுப்புகிறேன் என்றான். அவள் கண்கள் கலங்கின. அவனும் வெளிநாடு சென்று ஒரு வருடம் ஆகிறது. மாலினிக்கு அடிக்கடி கடிதம் எழுதி கொண்டிருந்தான். அவளும் பதில் எழுதி கொண்டிருந்தாள். தொழில் விஷயமாக அடிக்கடி வெளியிடங்களுக்கு அலைய வேண்டியிருப்பதால் உடனுக்குடன் பதில் போடவில்லை என வருந்தாதே என ஒரு தபாலில் குறிப்பிட்டிருந்தான். வெளிநாட்டில் இருந்தவர் வந்தவர்கள் பாலுவும் அவன் கூட்டாளியும் தொழில் சக்கை போடு போடுவதாகவும் நன்றாக சம்பாதித்துக் கொண்டிருப்பதாகவும் சொன்னார்கள். அவன் பெற்றோர் மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. அவனும் தந்தை பெயருக்கு மாதா மாதம் ஒரு பெரும் தொகை பணம் அனுப்பி கொண்டிருந்தான். அதை அவன் பேரிலேயே போட்டு வந்தார் அவன் தந்தை. பாலு அப்பாவின் முதல் தங்கை கொஞ்சம் வசதியான இடத்தில் வாக்கப்பட்டவள். ஒரு மகன் ஒரு மகள். மகன் திருமணமாகி திருச்சியில் மாமனாரின் தொழிலை கவனித்து கொண்டு அங்கேயே செட்டில் ஆகிவிட்டான். அடுத்த மகளைத்தான் தன் அண்ணன் மகன் பாலுவுக்கு கொடுக்க வேண்டுமென அவளும் அவள் கணவரும் திட்டம் போட்டன. பாலுவின் அப்பா சுப்பையா வீட்டிற்கு திடீர் விஜயம் செய்தன. அவர்களை அன்புடன் வரவேற்று உபசரித்தா. என்ன மச்சான், உங்க பையன் வெளிநாட்டில் நல்லா சம்பாதிப்பதாக கேள்விப்பட்டேன். என் மகன் மணமாகி திருச்சியில் செட்டில் ஆகிவிட்டது. உங்களுக்கு தெரியும், அடுத்து என் மகளை நம்ம பாலுக்கே கொடுக்கலாம் என நானும் உங்க தங்கையும் அபிப்பிராயப்படுகிறோம். ஆமாம், சொந்தம் விட்டு போகக்கூடாது அண்ணா. என் மகளைத்தான் உங்களுக்கு தெரியுமே, நல்லா படிச்சிருக்கா, அழகாவும் இருக்கா. பாலு திருமணத்திற்கு நீ வேறு ஏதாவது ஏற்பாடு செய்வதற்கு முன்பே சொல்லி வைப்போம் எனதான் வந்தோம் என சொல்லி சென்றார். மறுவாரம் பாலு அம்மாவின் தம்பி அவர் மனைவியுடன் சுப்பையா வீட்டிற்கு வந்தார்கள். நலம் விசாரித்து முடித்தபின் பேச்சை ஆரம்பித்தன. அக்கா, உன் பையன் பாலுவுக்கு நம்ம பெண்ணைத்தான் கொடுக்கணும் என இவ ஒத்த காலில் நிக்கிறான். மூத்த பொண்ணுக்கு தான் கல்யாணம் ஆகிவிட்டது. இவள் இளையவள். உனக்குத்தான் தெரியுமே, அவள் நல்ல அழகு, நம்ம பாலுவுக்கு பொருத்தமான ஜோடி. மச்சானும் நீயும் தான் உங்க முடிவை சொல்லணும்.
பாலு வர இன்னும் ஒரு வருடம் இருக்கு, அதற்கு இப்ப என்ன அவசரம் என்றார் சுப்பையா. இல்ல மச்சான், உறுதியாகிட்டா நான் வேற ஜாலியா நிம்மதியா கவனிக்கலாம். நீங்கள் பாலுவுக்கு வேறு ஏதாவது ஏற்பாடு செய்யாமல் இருக்கலாம், அதற்கு தான். அதற்கு பிடி கொடுக்காமல் பாலு வரட்டும், அவன் கருத்தையும் கேட்போம், அப்புறம் முடிவெடுக்கலாம். அவன் வந்தவுடன் சொல்லி அனுப்புகிறோம், வாங்க, அப்ப பேசிக்கலாம். இப்ப நாமளா எந்த முடிவும் எடுக்க வேண்டாம் என சொல்லி அனுப்பினான். என் அக்கா சொல்படிதான் பாலு நடப்பான், கவலைப்படாதே என இருவரும் கிளம்பின. ஆறு மாதம் சென்றிருக்கும். வெளிநாட்டிலிருந்து வந்தவர்கள் சொன்ன செய்தி அவ்வளவு நல்லதாக இல்லை. பாலு கூட்டு சேர்ந்து செய்த தொழிலில் ஏக நஷ்டம் அடைந்து விட்டதாகவும், பாலுவின் கூட்டாளி அவனை ஏமாற்றி மோசம் செய்து விட்டதாகவும், இவனே பணம் கட்டினால்தான் இந்தியா திரும்ப முடியும் என்றும் கூறின. பாலுவின் அம்மாவும் அப்பாவும் அதிர்ச்சி அடைந்தன. முதல்ல பாலுவை ஊருக்கு வர சொல்லுங்க, இல்லைன்னா சொல்லுங்க, நான் போன் பண்றேன். அவன் வெகுளி, அவனை ஏமாத்தினவங்க நல்லாவே இருக்க மாட்டாங்க. இங்கேயே நம்ம விவசாயத்தை பார்க்கட்டும், இல்லைன்னா நீங்க ஏதாவது தொழில் வச்சு கொடுங்க என புலம்ப ஆரம்பித்தா பாலுவின் அம்மா. அடுத்த வாரமே சுப்பையன் முதல் தங்கை வந்தாள். அண்ணா, பாலு தொழிலில் பெரிய நஷ்டமாமே, கவலைப்படாத, அவனை இங்கேயே விவசாயத்தை பார்த்து கொள்ள சொல். என் பொண்ணுக்கு ஒரு பெரிய இடத்துல இருந்து மாப்பிள்ளை வந்திருக்கு, இனி பாலுவை நம்பி புரோஜனம் இல்லை. அதுதான் அதான் அந்த வரனுக்கே முடிச்சுடலாம்னு இருக்கோம். உங்ககிட்டையும் அன்னிக்கிட்டையும் சொல்லிட்டு போவோம்னு வந்தோம். அவங்களாலேயும் அலைய முடியவில்லை. பையன் கல்யாணத்தன்று தான் வருவான், அதனால் நேரில் வந்து பத்திரிகை கொடுக்கலன்னு வருத்தப்படாதே அண்ணா, பத்திரிகை தபால்ல அனுப்புறோம், ரெண்டு பேரும் வாங்க என சொல்லி சென்றனர். சுப்பையா சிலையாக அமர்ந்திருந்தா. ஒரு வாரம் கழித்து பாலுவின் அம்மாவும் பாலுவின் மாமாவும் அம்மாவின் தம்பி அவரின் மனைவியும் வந்தனர். என் பொண்ணு யாரையோ காதலிக்கிறாளாம், அவனுக்கே கல்யாணம் செய்ய இருக்கும். பத்திரிகையெல்லாம் அடிக்கல, ரொம்ப முக்கிய சொந்தங்களுக்கு போன்லேயே சொல்வதா இருக்கும். நான் போன் செய்கிறேன், கல்யாணத்திற்கு நீங்களும் அக்காவும் கண்டிப்பா வாங்க மச்சான், மனசுல எதுவும் வச்சுக்காதீங்க. பாலுவுக்கு வேறு நல்ல வரன் அமைஞ்சா நானே வந்து சொல்றேன் என சொல்லி சென்றன. சுப்பையாவும் அவர் மனைவியும் சிலையாக அமர்ந்திருந்தன. பத்து நாள் சென்றிருக்கும். பாலுவின் இரண்டாவது அத்தையும் அவர் மகள் மாலினியும் கையில் ஒரு மஞ்ச பையுடன் சுப்பையா வீட்டிற்கு வந்தன. சுப்பையாவும் அவர் மனைவியும் ஊஞ்சலில் அமர்ந்திருந்தன. நான் உள்ளே வரலாமா அண்ணா என்றபடியே உள்ளே வந்தன மாலினியும் அவள் அம்மாவும். வாமா வா, உன்மேல் இருந்த கோபமெல்லாம் போய் ரொம்ப நாளாச்சுமா. நான் எப்படி உன் வீடு தேடி வந்து பேசுறது என ஒரு வரட்டு கௌரவத்தால் தான் வரவில்லை. வா உட்கார், வராதவங்க வந்திருக்காங்க, ரெண்டு பேருக்கும் போய் காஃபி கொண்டு வா, இப்படி உட்காருங்கள் என பக்கத்தில் உள்ள பெஞ்சை கை காட்டினான். பரவாயில்ல மாமா, நீங்கள் இவ்வளவு தூரம் எங்களை மதித்து பேசினதே அதிகம் என்றாள் மாலினி.
அவள் அம்மா தன் கையில் இருந்த பையிலிருந்து எடுத்த பத்திரங்களை அவள் அண்ணன் கையில் கொடுத்தான். அண்ணா, இதில் என் வீட்டு பத்திரம், தென்னந்தோப்பு பத்திரம் எல்லாம் இருக்கு. இதை அடகு வச்சோ வித்தோ பணத்தை கட்டிவிட்டு பாலுவை இங்க வரவழைச்சிடு அண்ணா என்றாள். சுப்பையா பத்திரத்தை எல்லாம் அவள் கையில் கொடுத்து பத்திரமா வச்சுக்கம்மா என்றாள். சிரித்தபடி காஃபி கொண்டு வந்த அவர் மனைவி, போதுங்க உங்க விளையாட்டு, உங்க தங்கச்சியை ரொம்ப சோதிக்காதீங்க என்றாள் அவர் மனைவி. மாலினியும் அவள் அம்மாவும் ஒன்றும் புரியாமல் திகைத்தபடி நின்றன. உடனே சுப்பையா, தங்கச்சி, பாலுவும் மாலினியும் ஒருத்தரை ஒருத்தர் விரும்புறாங்கன்னு எங்களுக்கே தெரியும். உன் அக்கா பத்தி தான் உனக்கு தெரியுமே, காசியில் காசுலேயே குறி. இவள் தம்பியை பற்றியும் எங்களுக்கு தெரியும். எல்லா உறவும் பாசம் அன்பு என்பதை விட பணத்தை பெருசா மதிக்கிறவங்க. அவங்க மனம் கோணாமல் அவங்களை கழற்றி விட பாலு உள்பட நாங்கள் போட்ட திட்டம்தான் இது. என் மகன் தொழில் நஷ்டம் அடையவும் இல்லை, அவனை யாரும் ஏமாத்தவும் இல்லை. பணத்தை பெருசா நினைத்த அந்த உறவினர்கள் பெண்களுக்கு வேறு இடத்தில் திருமணம் நிச்சயம் ஆகிவிட்டது. இன்னும் ஒரு மாதத்தில் பாலு வந்து விடுவான். வந்தவுடன் அடுத்த முகூர்த்தத்திலேயே பாலு மாலினி திருமணம்தான். சந்தோஷம் தானே தங்கச்சி? மாலினியின் முகத்தில் இப்பவே வெட்கம் வந்துடுச்சு என்றா. வாங்க சம்மந்தி அம்மா, மருமகளே, உங்க எல்லாருக்கும் நம்ம வீட்டில தான் இன்று விருந்து என்றாள் பாலுவின் அம்மா. சிரித்தபடியே அவர்கள் மூவரும் சமையலறையை நோக்கி போவதை வேடிக்கை பார்த்தபடியே சுப்பையா அமர்ந்திருந்தார். Thank you. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.